மார்க்கெட்ஸ் அப் அண்ட் டவுன் போற சுச்சுவேஷன்ல நிறைய பேருக்கு நிறைய கேள்வி இருக்கும் நம்ம ஃபண்ட் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுதா இப்போ இன்வெஸ்ட் பண்ண கரெக்டான டைமா கேஷை யூஸ் பண்ணுமா இல்லை கண்டினியூ பண்ணுமா எங்க இன்வெஸ்ட் பண்ணனும் இந்த மாதிரி நிறைய கேள்வி வரும் அதுக்கு தான் ஆஸ்க் எம் டூ டபிள்யூ எனி திங் நம்ம பர்சனல் ஃபினான்ஸ் அண்ட் மார்க்கெட் ரிலேட்டட் டவுட்ஸ்க்கு டைரெக்டா எங்க எக்ஸ்பர்ட்ஸே ஆன்சர்ஸ் கொடுக்குற ஒரு சூப்பர் இனிஷியேட்டிவ் ஆனால் எப்படி பார்ட்டிசிபேட் பண்றது சிம்பிள் வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற ஃபார்மை ஃபில் பண்ணுங்க உங்களோட டவுட்ஸை ஷேர் பண்ணுங்க

இந்த இப்போ எல்லாருமே எஸ்ஐபி எஸ்ஐபி போடலாமா வேண்டாமா எப்போ போடலாம் எஸ்ஐபியோட என்ன என்ன எஸ்ஐபியை நம்ம எப்படி கேட்குறாங்க ஸோ ஒரு நீங்கள் கொடுப்பீங்க எதுக்காக அப்படின்ற கொஸ்டின் தான் முக்கால்வாசி இன்வெஸ்டர்ஸ்க்கு இருக்கக்கூடிய ரொம்ப சின்ன இன்வெஸ்டர்லேருந்து இன்வெஸ்டர் வரைக்கும் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இது சரியான என்ன்குது இந்த கேள்விதான் இந்த கேள்விக்கு எளிதான விடையே கிடையாது ஏன்னா நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம் இக்கானமி நல்லாகும் அது நல்லாகும் இது நல்லா ஆகும் திடீர்னு ரஷ்யாவுக்கும் யூக்ரைனுக்கும் ஒரு வார் வரும் உடனே மார்க்கெட் கீழே வரும் ஆயில் ப்ரைஸ் மேலே போகும் இந்த மாதிரி நான் சொன்னது ஒரு சாம்பிள் நிகழ்வு ஸ்டாக் மார்க்கெட்டில் வருஷா வருஷம் பல இன்சிடெண்ட்ஸ் நடந்துக்கிட்டே இருக்கும் இந்த மாதிரி இன்சிடென்ட் நடக்கும்போது ஸ்டாக் மார்க்கெட் கீழே வரலாம் நான் வந்து ஒரு நெகட்டிவ் இன்சிடென்ட் சொன்னேன் பாசிட்டிவான இன்சிடென்ட்டும் நடக்கலாம் உதாரணத்துக்கு ஒரு பட்ஜெட் வரலாம் அந்த பட்ஜெட்டில் மார்க்கெட்டுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நல்ல விஷயங்கள் சில நேரங்களில் கிடைக்கலாம் அப்போ மார்க்கெட் மேலேயும் போகும் இது நம்ம நைன்டி சிக்ஸ் நைன்டி செவன்லலாம் பார்த்துருக்கோம் ஒரு ஒரு காலகட்டத்தில் பாசிட்டிவாகவும் மார்க்கெட் திடீர்னு ஒரு டைரக்ஷன் எடுக்கலாம் நெகட்டிவாகவும் திடீர்னு எடுக்கலாம் ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வெயிட் பண்றது சரியான டைமுக்கு வெயிட் பண்ணுறது தக்க தருணம் வரும்னு வெயிட் பண்ணுறது ஒரு ஸ்மால் இன்வெஸ்டருக்கு முக்காவாசி நேரங்களில் வாய்ப்பை நழுவக்கூடிய ஒரு இடத்துல கொண்டு போய் விட்டுறது முக்கியமாக இன்வெஸ்டர் வந்து ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணக்கூடாது இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அவங்க கிட்ட இருக்கிற சேவிங்ஸை ரெகுலராக இன்வெஸ்ட் பண்ணணும் அதில் எந்த மெத்தடில் இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிற கன்ஃபியூஷன் நிறைய பேருக்கு இருக்கிறதுனால இந்த எஸ்ஐபிங்கிற மெத்தட் வந்து எல்லாருக்குமே ஒரு காமனான பொதுவான எல்லோரும் எளிதில் செய்யக்கூடிய ஒரு வழிமுறையாக அமைகிறது சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ங்கிறதா அதனுடைய விரிவான எக்ஸ்பிளனேஷன் சிஸ்டமேட்டிக்னா என்ன குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு ஒரு தடவை அது வரும்போதெல்லாம் அந்த இன்டர்வெல்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும் அது டெய்லி இருக்கலாம் வாரம் ஒரு தடவை இருக்கலாம் மாதம் ஒரு முறை இருக்கலாம் மூணு மாசத்துக்கு ஒரு தடவை இருக்கலாம் வருஷத்துக்கு ஒரு தடவை இருக்கலாம் ஆனா சிஸ்டமேட்டிக்கா இன்வெஸ்ட் பண்ணணும் இப்ப நீங்க இன்சூரன்ஸ் பாலிசி எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை கூட வாங்குவாங்க மூணு மாசத்துக்கு ஒரு தடவை வாங்குவாங்க மாசத்துக்கு ஒரு தடவை வாங்குவாங்க ஆனா ஸ்டாக் மார்க்கெட்ல மியூச்சுவல் ஃபண்ட்ல பண்ணக்கூடிய எஸ்ஐபிஸ் பாத்தீங்கன்னா டெய்லி சிப் இருக்கு வீக்லி சிப் இருக்கு மந்த்லி சிப் இருக்கு ஆனுவல் இருக்கு இந்த நாளும் நீங்க பண்ணலாம் இதுல அதிகம் செய்யப்படுவது மந்த்லி சிப் ஏன்னா நம்ம கண்ட்ரியில எஸ்ஐபி பண்ணக்கூடியவங்க பெருவாரியானவங்க வந்து சேலரி டீப் ஸோ அவங்களுக்கு மாசத்துக்கு ஒரு தடவை சேலரி வரும் வந்த உடனே அதை ஒரு எஸ்ஐபியில் போட்டால் அந்த பணம் சரியான நேரத்தில் இன்வெஸ்ட் ஆகுன்றது தான் அவங்களுடைய எதிர்பார்ப்பு இது சரியும் கூட ஸோ எஸ்ஐபிங்கிறது ஒரு சாலரி பர்சன் ரெகுலராக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கான ஒரு வழிமுறை அது என்ன உருவாக்குது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஹேபிட்டை உருவாக்குது அது எந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ணுது எப்போ இன்வெஸ்ட் பண்றதுன்னு தெரியல அந்த காரணத்தினால நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவே தவறிடுறாங்க அப்படி தவறாமல் இன்வெஸ்ட்மெண்ட் செய்வதற்கு இது ஒரு வழிமுறையாக அமைகிறது ஸோ இந்த ஃபேக்டர்ஸ் தான் எஸ்ஐபிய இன்னைக்கு நம்ம சொசைட்டில ஒரு முக்கியமான முதலீட்டு வழிமுறையாக நமக்கு உருவாக்கி கொடுக்கிறது அதன் தேவையை நமக்கு உணர்த்துகிறது தேங்க்யூ சார் தேங்க் யூ சார் ஃபண்ட் இருக்க ஒரு மல்டி கேப் மியூச்சுவல் ஃபண்ட் இருக்கு இப்போ எல்லா ஃபண்டுக்கும் ஒரு காமனான ஒரு ஐடென்டிட்டி ஃபேக்டர் இருக்கு அதுதான் ஃபண்ட் மேனேஜர் ஒரு ஃபண்ட் மேனேஜர் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம்க்கு எவ்வளோ முக்கியம் சார் இப்போ ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம் சூஸ் பண்ணுறோன்னா அதோட ஃபண்ட் மேனேஜர் யாரும் நம்ம பார்க்கணுமா கூடாது உங்களோட பெர்ஸ்பெக்டிவ் என்ன சார் நிச்சயமா பார்க்க வேர்ல்ட் ஓவர் பார்த்தீங்கன்னா நாம கொண்டாடக்கூடிய இன்வெஸ்டர்ஸ் அது வாரன் பஃபர்டா இருக்கலாம் பீட்டர் லிஞ்சா இருக்கலாம் இவங்க எல்லாமே ஃபண்ட் மேனேஜர்ஸ் ஆக்சுவலா பீட்டர் லன்ச் வந்து ஃபெடலிட்டி மேகல் அண்ட் ஃபண்டை அவ்வளோ வருஷத்துக்கு ரன் பண்ணாரு வாரன் பெஃபெக்ட் இன்றைக்கும் பக்ஷர் ஹாத்தவே அப்படின்ற கம்பெனி அது ஒரு ஃபண்டு தான் அது அதை தொடர்ந்து ரன் பண்ணிகிட்டு இருக்காரு இந்தியாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா லாஸ்ட் தேர்ட்டி இயர்ஸ்ல ஏன்னால் கரெக்டாக முப்பது வருஷம் ஆகுது ப்ரைவேட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இந்தியாவில உள்ளே வந்து அதை அவங்கள பர்மிட் பண்ணி உள்ளே வர்றாங்க முப்பது வருஷம் வந்திருக்கு இந்த தேர்ட்டி இயர்ஸில் நிறைய ஃபண்ட் மேனேஜர்ஸ் மிக முக்கியமானவர்களாக இருந்திருக்கிறார்கள் உதாரணத்துக்கு சொல்லணும் சஞ்சய் பட்டாச்சாரியார் அதுக்கப்புறம் பிரசாந்த் ஜெயின் கே என் சிவசுப்ரமணியம் டெம்பிள் டன் நரேன் இப்படி எத்தனையோ பேர் ரொம்ப லாங் டியூரேஷன்ஸ் ஆஃப் டைமுக்கு ஃபண்ட் மேனேஜர்ஸாக இருக்காங்க ஃபண்ட் இருக்கிறது அவ்வளோ இல்லை அந்த வேலை வந்து இட்ஸ் வெரி ஹை ஸ்ட்ரெஸ் ஜாப் மேனேஜிங் மணி நமக்கெல்லாம் ரொம்ப ஒரு கிளாமரஸ் ப்ரொஃபஷனாக தெரியலாம் பட் ஆக்சுவலாக இட்ஸ் அ வெரி ஸ்ட்ரெனுவஸ் ப்ரொஃபஷன் சர்ஜரி பண்ற மாதிரி தினமும் சர்ஜரி பண்ணிக்கிட்டே இருக்கணும்னா அந்த சர்ஜனே டயர்ட் ஆகிடுவாங்க அந்த மாதிரிதான் இந்த தொழிலும் ஸோ இந்த தொழிலில் வந்து லாஞ்சிவிட்டி எவ்வளோ நாளைக்கு ஒருத்தராடம் இருக்க முடியுது அப்படிங்கிறது ரொம்பவும் சேலஞ்சிங்கான ஒரு விஷயம் அப்படி இருக்கிறவங்க கூட காலமாக ஆர்தே அட் தேர் பெஸ்ட் அவங்களால அவங்களுடைய பெஸ்ட்டை கொடுக்க முடியுதா அப்படிங்கிறது பல தருணங்களில் ஒரு கேள்விக்குறியாயிடுது ஸோ அதனால தான் ஃபண்ட் மேனேஜர்ஸ் ஒரு ஃபைவ் டு டென் இயர்ஸ் ஃபண்டில் இருந்துட்டு அப்புறம் வெளியே போய் தாங்களே ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்ப்பாங்க ஸோ ஒரு ஃபண்ட் மேனேஜர் அதுவும் பழுத்த அனுபவம் உள்ள ஒருத்தர் ஒரு ஃபண்டை மேனேஜ் பண்ணுறதுக்கும் ஒரு சின்ன பையன் மேனேஜ் பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் அவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்ஷன்ஸில் நல்லாவே பிரதிபலிக்கும் ஸோ ஒரு ஃபண்டுக்கு ஃபண்ட் மேனேஜர் ரொம்ப முக்கியமானவர் அவர் ஒரு வழிகாட்டி அவர் தான் ஸ்ட்ராட்டஜி அவர் தான் ரெஸ்பான்ஸ் ஏன்னா மார்க்கெட்ல வந்து ஒவ்வொரு நிகழ்வுக்கும் அதாவது ஒரு கிரைசிஸ் வரலாம் ஒரு பூம் வரலாம் எல்லா விதமான பொலிட்டிக்கல் சோசியல் எக்கனாமிக் ஆக்டிவிட்டிக்கும் மார்க்கெட் ரெஸ்பாண்ட் பண்ணணும் அந்த ரெஸ்பான்ஸை கொடுக்கறது அவர் தான் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணணும்னு தெரிஞ்ச நபராக அந்த ஃபண்ட் மேனேஜர் இருக்கணும் சோ எக்ஸ்பீரியன்ஸ் டேலண்ட் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் சக்சஸ்க்கான ஒரு மெத்தட் இது எல்லாமே ஒரு ஃபண்ட் மேனேஜர்னால தான் ஒரு ஃபண்டுக்கு வருது ஸோ அவர் ரொம்ப முக்கியமான கிரிட்டிக்கல் பர்சன்கிறதுல மாற்று கருத்து இருக்க முடியாது வெரி ட்ரூ சார் வெரி ட்ரூ இப்போ நிஃப்டி ஃபிஃப்டி நிஃப்டி நெக்ஸ்ட் ஃபிஃப்டின்னு நிறைய ஃபண்ட்ஸ் இருக்கு இதெல்லாம் இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ்னு கூப்பிடுறாங்க இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ்னா என்னது சார் இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ் ஒரு மேனேஜ் ஃபண்டா இல்லை மேனேஜ் ஃபண்டா அதை நம்ம எப்படி பார்க்கணும் இன்வெஸ்டர் வந்து நம்ம ஜெனரிக்கா இந்த இன்டெக்ஸ் ஃபண்டுக்கு போயிடலாமா இல்லாட்டி வேற ஃபண்டுக்கு போகணுமா இப்போ இன்டெக்ஸ்கிறது ஒரு குறியீடு ஒரு மார்க்கெட்டில் எத்தனையோ செக்டர் இருக்கு ஒரு செக்டருக்குள்ள எத்தனையோ கம்பெனிஸ் இருக்கு எந்த செக்டர்லையும் சேராம ஸ்டாண்டர்ட் கம்பெனிஸ் கூட நிறைய இருக்கு ஸோ இந்த செக்டர்ஸ்கெல்லாம் ஒரு ரெப்ரஸன்டேட்டிவ் மெஷர்மெண்ட் ஒன்று தேவை அந்த ரெப்ரஸன்டேட்டிவ் மெஷர்மெண்ட் தான் இண்டெக்ஸ் ஸோ அந்த இண்டெக்ஸ்குள்ள குறிப்பிட்ட எண்ணிக்கை உள்ள பங்குகள் தான் இருக்கும் சென்செக்ஸ்னா முப்பது நிஃப்டினா ஐம்பது ஃபைவ் ஹண்ட்ரட் எஸ்எம்பி ஃபைவ் ஹண்ட்ரட்னா ஐநூறு கம்பெனி இருக்கும் டூ ஃபிஃப்டி இருக்கு மைக்ரோ கேப்ல ஸோ விதவிதமான நிறுவன எண்ணிக்கைகளில் இண்டெக்ஸ் இருக்கு இண்டெக்ஸ்ங்கிறது ஒரு குறியீடுன்னு சொன்னேன் அதாவது நீங்கள் ஒரு ஸ்டாக்கை வாங்குறீங்க அந்த ஸ்டாக் எப்படி பண்ணுது அப்படிங்கிறத நீங்க எப்படி மெஷர் பண்ணுவீங்க எதோட கம்பேர் பண்ணுவீங்க அந்த கம்பேர் பண்ணக்கூடிய ஒரு குறியீடு தான் அந்த இண்டெக்ஸ் நாம நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கோமா இல்லையாங்கிறது நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸை நம்ம போர்ட்ஃபோலியோ எப்படி பண்ணுதுங்கிற அந்த மெஷர்மெண்ட்டை இண்டெக்ஸோட பொருத்தி பார்க்கறதா நம்மளுடைய முதல் கடமை ஸோ அப்படி பண்ணி பார்க்கும்போது நம்ம போர்ட்போலியோ நல்லா பண்ணதா இல்லையாங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சு உதாரணத்துக்கு இண்டெக்ஸ் வந்து மைனஸ் ஃபைவ் பர்சென்ட் உங்க போர்ட்போலியோ பிளஸ் டூ பர்சன்ட் இருந்தாக்கா நீங்க சிக்னிஃபிகண்டா இண்டெக்ஸ் பீட் பண்றீங்க அப்படின்னு அர்த்தம் இண்டெக்ஸ் இல்லாம மார்க்கெட்ஸ் கிடையாது ஆனா நான் மார்க்கெட்டுக்கு வந்தபோது சென்செக்ஸ் ஒன்றுதான் இருக்குது அதுக்கப்புறம் நிப்டி வந்தது இன்னைக்கு எக்கச்சக்கமான இண்டெக்ஸ் இருக்கு பப்ளிக் செக்டர் பேங்க் இண்டெக்ஸ் பிஎஸ்யூ இண்டெக்ஸ் ஒரு ஒரு செக்டருக்கு ஒரு ஒரு இண்டெக்ஸ் மைக்ரோகேப் இன்டெக்ஸ் மிட்கேப் இன்டெக்ஸ் மால் கேப் இண்டெக்ஸ் பேங்கிங் இண்டெக்ஸ் எஃப்எம்சிஜி எம் சிஜி இண்டெக்ஸ் அப்படி எக்கச்சக்க இண்டெக்ஸ் இருக்கு இந்த மாதிரி இண்டெக்ஸ் கூட்டிக்கிட்டே போகும்போது என்ன நடக்கும்னாக்க அந்த இண்டெக்ஸ்க்கு ஒரு பண்ட லான்ச் பண்ணுவாங்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் சோ ஒவ்வொரு இண்டெக்ஸ்க்கும் ஒரு பண்ட் வந்துரும் அந்த ஃபண்ட்ல போய் இன்வெஸ்டர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணலாம் நீங்க கொடுக்குற காசை அந்த இண்டெக்ஸ்ல உள்ள எல்லா கம்பெனிலையும் ப்ரொபோர்ஷனட்டா இன்வெஸ்ட் பண்ணுவாங்க ஸோ ஒரு இன்வெஸ்டருக்கு ஒரு இண்டெக்ஸ் பண்ணை வாங்கும் போது ஒரு ரெப்ரஸன்டேட்டிவ் சாம்பிள் ஆஃப் ஆல் ஸ்டாக்ஸ் கிடைக்குதுங்கிறது மாற்று கருத்தே இருக்க முடியாது ஆனால் அதுல போத் குட் அண்ட் பேட் ஸ்டாக்ஸ் இருக்கும் போத் சக்சஸ்ஃபுல் ஸ்டாக்ஸ் அண்ட் ஸ்ட்ரகிளிங் ஸ்டாக்ஸ் ரெண்டுமே இருக்கும் ஸோ நீங்க ஒரு இண்டெக்ஸ்ல போய் பணத்தை போடும்போது நீங்க ஒரு சராசரியான ஒரு ஃபைனான்சியல் ப்ராடக்ட்டை தான் நீங்க வாங்குறீங்கன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும் இப்போ அல்டர்னேட்டிவ் வருவோம் நீங்க இண்டெக்ஸ்ல பணமே போடல ஆனா நீங்க ரொம்ப நல்லா மேனேஜ் பண்ற ஒரு ஃபண்ட் மேனேஜர்ட்ட ஒரு ஆக்டிவ் ப்ராடக்ட்ல உங்க பணத்தை போட்டீங்க டெஃபினட்டா அந்த ஃபண்ட் மேனேஜர் பர்ஃபார்ம் பண்ணாக்கா அது இண்டெக்ஸ வந்து வெகுவா பீட் பண்ணும் ஆனா அந்த ஆக்டிவ் மேனேஜருடைய ஃபீஸ் வந்து இண்டெக்ஸ் பண்ட் ஃபீஸ் இருக்காது ரெண்டு மடங்குல இருந்து மூணு மடங்கு இருக்கும் ஆனாலும் அந்த பணத்தை கொடுக்கறது மூலமா நீங்க உங்க ரிட்டர்னை வெகுவாக உயர்த்தி கொள்கிறீங்க

ஒருத்தர் வாங்கக்கூடிய போர்டோலியோவை இண்டெக்ஸோட கம்பேர் பண்ணி ஏன் போர்டோலியோ எப்படி இருக்கு இண்டெக்ஸ் பண்ணிட்டே இருக்கலாம் அது நம்ம சொந்த போர்ட்ஃபோலியோ மாறாக நம்ம வந்து இண்டெக்ஸ் ரிட்டர்ன் நமக்கு பத்தாது ஒன்பது தான் வருது பத்து பர்சன்ட் தான் வருது இதை விட பெட்டர் ரிட்டர்ன வேற ஒருத்தட்ட பணத்தை கொடுத்து பண்ண முடியும்னா அவங்கள்ட்ட கொடுத்து இப்ப எங்களை மாதிரி ஆட்கள்கிட்ட அப்படிதான் வராங்க பிஎம்எஸ்ல வரும்போது பணத்தை மேனேஜ் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த ரிட்டர் வந்து அவங்க இண்டெக்ஸோட பொருத்தி பார்க்கலாம் ஜென்ரலா இண்டெக்ஸினுடைய ரிட்டர்ன்ஸ் வந்து இண்டிவிஜுவல் ஸ்டாக் ரிட்டர்னோட பிக்கரா இருந்தாங்க ஆனா முக்காவாசி பேருக்கு அந்த ரிசர்ச் பண்ணி ஸ்டாக் பிக் பண்ண டைம் அவங்க இண்டெக்ஸ் வழிமுறையில முதலீடு செய்யறாங்க இதுக்கு பேரு பேசிவ் இன்வெஸ்டிங் இன்னைக்கு எக்கச்சக்க இண்டெக்ஸ் இருக்கு ஒவ்வொருத்தரும் தங்களுக்கு பிடிச்ச இண்டெக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணலாம் மாறாக எனக்கு இண்டெக்ஸ் வாங்கினா அதான் நீ இந்த மாதிரி நிறைய குரூப்ஸ் இருக்கு எனக்கு பிடிக்காது நான் இண்டெக்ஸ் வாங்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னா நீங்க போய் இதெல்லாம் வாங்காம ஆனா இதே ஸ்டாக்ஸ்ல இருக்கக்கூடிய நல்ல ஸ்டாக்ஸ் வாங்கி ஒரு ஆக்டிவ்லி மேனேஜ் ப்ராடக்ட் இருக்கும் அதுதான் நம்ம பாக்குற மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட்ல நீங்க பணத்தை போய் போடலாம் அது ஆக்டிவ் இன்வெஸ்டிங் ஸோ இந்த பாசிவ் இன்வெஸ்டிங் இண்டெக்ஸ்ல பண்றதுக்கும் ஆக்டிவ் இன்வெஸ்டிங் இண்டெக்ஸ்ல உள்ள குறிப்பிட்ட ஸ்டாக்ஸ்ல பண்றதுக்கும் இதான் வித்தியாசம் என்ன பொறுத்த வரைக்கும் பொதுவா ஒரு ஏஜ் ரீச் பண்ற வரைக்கும் ஆக்டிவா இன்வெஸ்ட் பண்றதுதான் சரி அந்த வயதை கடந்த பிறகோ அல்லது அந்த வருமான அளவீட்டை கடந்த பிறகோ தான் நீங்க வந்து பேசிவ் இன்வெஸ்டிங் பக்கமே போகணும் இதுதான் என்னோட வியூ அது வரைக்கும் நீங்க சரியான தேர்வுகளை ஆக்டிவ் ஸ்பேஸ்லயே பண்ணி ப்ராடக்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றது உங்களுக்கு நல்லது ஸோ பாசிவ் இன்வெஸ்டிங்கை ஒரு கன்சர்வேட்டிவ் வே ஆஃப் அப்ரோச்னு சொல்கிறீங்க அப்படி தான் நான் ஓகே சார் அடுத்த கேள்விக்கு போகலாம் இப்போ வந்து எஸ்ஐபி பண்ணி ஒன் க்ரோர் மைல்ஸ்டோன் ரீச் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ அதுக்கு டேக்ஸ் பிடிப்பாங்க அதுக்கப்புறமா இதுவும் பிடிப்பாங்க எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இதுக்கு மேலே வேறு எதாவது பிடிப்பாங்களா சார் இதுக்கு மேலே எனி அதர் டேக்ஸஸ் எனி அதர் டிடிஎஸ் சொல்லி பிடிப்பாங்களா நீங்கள் ரிடம்ஷன் பண்ணும்போது நான் ரெசிடென்ட் இண்டியன்ஸுக்கு ப்ராஃபிட்டில் டேக்ஸாக ஃபுல்லாக எடுத்துருவாங்க ரெசிடென்ட் இந்தியன்ஸ்க்கு அந்த பிரச்சனை இல்லை இப்போ உங்களுக்கே தெரியும் இந்த மார்க்கெட்ஸ்லாம் ரொம்ப இன்ஃப்ளேட்டடாக இருக்கு இப்போ நம்ம இண்டெக்ஸ்லாம் ஆல் டைம் ஹை ரீச் பண்ணுற மாதிரி இருக்கு ஸோ இந்த நேரத்தில் எஸ்ஐபி ஆரம்பிக்கிறதோ இல்லாட்டி லம்சம் ஆரம்பிக்கிறதோ கரெக்டா இல்ல எஸ்ஐபிக்கு நம்ம டைமிங் பார்க்கணுமா எது சரியான நேரம்னு தெரியாதவங்களுக்கு தான் எஸ்ஐபி அப்படி இருக்கும்போது இது சரியான நேரமான அந்த கேள்வியை கேட்கறது அந்த எஸ்ஐபி இருக்கிறது நோக்கத்தையே வந்து அது வந்து குறைச்சிருந்து சரி மார்க்கெட் மேல இருக்கும்போது நீங்க ஆரம்பிக்கிறீங்கன்னு வச்சுக்கோ மார்க்கெட் கீழே வர வர நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க மறுபடியும் மேலே போகும்போது நீங்க இன்வெஸ்ட் பண்றீங்க மறுபடியும் மார்க்கெட் மேலே போயிடுச்சுன்னா உங்களுக்கு நீங்க ஆரம்பிச்ச இடத்துக்கு வந்தாலும் நீங்க நிறைய லாபம் பார்த்துருவீங்க இதுதான் எஸ்ஐபியினுடைய குறிக்கோள் குறிக்கோள் பட் கேர்ஃபுல்லா இருக்கணும் ஏன்னா சில ஃபண்ட்ஸ்ல முதலீட்டு தவறுகள் செஞ்சிருந்தாங்கன்னா ரிட்டர்னே வராது அப்போ அங்கே எஸ்ஐபி பண்ணி நமக்கு கிடைக்க வேண்டிய பயன்கள் கிடைக்காம போயிடும் அதுதான் அதில் நீங்கள் முக்கியமாக கவனம் கொள்ள வேண்டிய இப்போ லம்சம்னு வந்துட்டா ஹவுடி அட்வைசர் மார்க்கெட் ரொம்ப கீழே இருக்கும்போது நான் லம்சமாக டைரெக்டாக கொண்டு போய் ஈக்குவிட்டி ஃபண்ட்லயே போட்டுருவேன் பட் மார்க்கெட்டு ஒரு ரெண்டு கட்டா ஸ்டேஜில் இருக்கும்போது என்னுடைய ரெகுலர் சேவிங்ஸ் ஒரு லிக்விட் ஃபண்ட்லியோ அல்லது கோல்டு ஃபண்ட்லயோ போட்டுட்டு அங்கேருந்து இருந்து நம்ம எடுத்துகிட்டு போகிறது தான் என்ன பெட்டர் தேங்க்யூக்குள்ளே ரைட் இப்போ இன்வெஸ்ட்மெண்ட் ரெவன்யூஸ்னாலே நிறையா இருக்கு சார் இப்போ ஒரு காமன் மேன் ஒரு பிபிஎஃப்ல போடலாம் சாவரன் கோல்ட் போன்ஸ் வாங்கி போடலாம் டெட்டில் போடலாம் ஈக்விட்டியில் போடலாம் நிறைய கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் இருக்கு அதில் போடலாம் ஸோ இப்போ ஒருத்தவருக்கு ஒரு ஒரு லட்சம் ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் அது டோட்டலா இன்வெஸ்ட்மென்ட்க்கு அவர் அலோகேட் பண்ணிடுறாரு இந்த ஒரு லட்சம் ரூபாயை என்னென்ன ப்ரொபோஷன்ல என்னென்ன ஸ்கீம்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணலாம் சார் ஒருத்தருக்கு பணம் வரும்போது ஃபர்ஸ்ட் அவங்க எமர்ஜென்சிக்கு பணத்தை தனியா எடுத்து வைக்கணும் ஃபர்ஸ்ட் அதுதான் அவங்க இன்கம்ல பத்துல இருபது பர்சன்ட் எடுத்து வச்சீங்கன்னா போதுமானது பத்து பர்சண்டாவது இருக்கணும் அதுக்கு அடுத்தபடியா இந்த தனியா எடுத்து வைக்கக்கூடிய எமர்ஜென்சி பண்ணுக்கு அப்புறமா கோல்டில் ஒரு ஸ்மால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அது பத்துலேருந்து இருபது பர்சன்ட் இருக்கலாம் ஸோ டென் பர்சன்ட் ஃபார் எமர்ஜென்சி டுவெண்ட்டி பர்சன்ட் ஃபார் கோல்டுன்னு வச்சுக்கலாம் பாக்கி உள்ள செவன்டி பர்சன்டில் நீங்கள் ஒன்று மொத்தம் ஈக்குயிட்டியில் போடலாம் ஸ்லோவாக ஒரு பீரியட் ஆஃப் டைம் இல்லை ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட டெட்டில் வச்சுக்கிட்டு பாக்கி செவன்ட்டி பர்சன்ட் ஈக்குட்டியில் போடலாம் அதுக்கப்புறம் கூட ஈக்குவிட்டி உங்களுக்கு இன்னும் அட்ராக்டிவ் ஆச்சுன்னா அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் நீங்கள் மூவ் பண்ணலாம் ஈக்குவிட்டிக்கு ஸோ அப்படி பண்ணும்போது நீங்க ரொம்ப லோ லெவல்ல இந்த லாஸ்ட் டுவெண்ட்டி டிப்ளே பண்ணிருப்பீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸோ அதுல வரக்கூடிய லாபம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் இப்போ நீங்க வந்து ஈக்விட்டிக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் சொன்னீங்க டேட்டுக்கு டுவெண்ட்டி பர்சன்ட் சொன்னீங்க எமர்ஜென்சிக்கு டென் பர்சன்ட் சொன்னீங்க இந்த நம்பர்ஸ்லாம் எல்லாம் சேஞ்ச் ஆகுமா சார் இப்போ ஒருத்தர் வயசு வந்து அதிகமாக ஆக இந்த நம்பர் சேஞ்ச் ஆகுமா இல்ல இன்கம் லெவல் அதிகமாக இல்ல கம்மியாக இந்த நம்பர் சேஞ்ச் ஆகுமா அதாவது உங்களுக்கு தேவையான எமர்ஜென்சி ஃபண்ட் எவ்வளவுங்கிறது சப்போஸ் நீங்கள் ஒரு டுவெண்ட்டி தௌசண்டில் ஃபேமிலி லைஃப் லீட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு தேவையான எமர்ஜென்சி ஃபண்ட் ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட் இருக்கலாம் நீங்கள் டூ லேக்கில் எமர்ஜென்சி லைஃப்பை லீட் பண்ணுறீங்கன்னா உங்கள் எமர்ஜென்சி ஃபண்ட் வந்து சிக்ஸ் லேக்ஸ் இருக்கும் ஸோ அந்த எமர்ஜென்சி ஃபண்டுங்கிறது உங்களுடைய வாழ்க்கை தரம் எங்கே இருக்குன்றதை பொறுத்துருக்கு இப்போ இந்த ரிஸ்க் ஃபேக்டர் என்னது சார் இப்போ ஈக்குவிட்டினா இட்ஸ் மோர் ரிஸ்க் எக்ஸ்போஸ்டுன்னு சொல்கிறாங்க டெட் இஸ் கம்பேரிட்டிவ்லி லெஸ் டு ஈக்விட்டி ஸோ வயசு ஆக நம்ம டெட்டுக்கு போகணுமா இல்லை இருக்கலாமா என்னை பொறுத்த வரைக்கும் டெட் இன்வெஸ்டிங்கிறது ஏஜ் ரிலேட்டட் மட்டும் இல்லை இன்ட்ரஸ்ட் ரேட் சைக்கிள் எங்கே இருக்குன்றதையும் பொறுத்து இருக்கு ஸோ உங்கள் ஏஜ் கூட கூட நீங்கள் கொஞ்சம் டெட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கிறத மாற்றுக்கிறதே கிடையாது ஏன்னா யூ டோன்ட் வாண்ட் கேபிட்டல் லாஸ் அதில் நல்ல சாய்ஸஸை போட்டு அதில் பண்ண கொடுக்குறீங்க அட் த சேம் டைம் உங்களுடைய ஃபைனான்ஷியல் கேப்பபிலிட்டி கெப்பாசிட்டி ரிஸ்க் ரிஸ்க் கெப்பாசிட்டியை வச்சு நீங்கள் அந்த டெசன் எடுக்கணும் சப்போஸ் எனக்கு வந்து ரெகுலராக இன்கம் வருது என்றைக்கும் வந்து பணத்துக்கு தட்டுப்பாடு இருக்காதுன்னா நான் டைரெக்டாக போய் இன்வெஸ்ட் பண்ணலாம் எனக்கு ஃபர்தர் பணமே கிடைக்காது இவ்வளோ தான் என்கிட்ட இருக்குது அப்படின்ற பட்சத்தில் கொஞ்சம் பணத்தை ஒதுக்கி வச்சுட்டு மிச்சத்தை இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா நாளைக்கு மறுபடியும் மார்க்கெட் ஏதாவது ஒரு நிகழ்வுனால ரொம்ப கீழே போச்சுன்னா அந்த டைமில் இந்த பணத்தை எடுத்து மார்க்கெட்டில் போக முடியும் ஸோ ரெய்னி டேக்கு ஒரு பணம் வைக்கிறது அப்படிங்கிற ஹாபிட்டை நீங்கள் அந்த இடத்துல ஃபார்ம் பண்ண முடியும் இப்போ வந்து வி இன்வெஸ்ட் இந்த பப்ளிக் மார்க்கெட் சார் ஸோ பப்ளிக் மார்க்கெட்னா அதை வந்து லிஸ்டட் மார்க்கெட்னு சொல்கிறாங்க இப்போ நம்ம ஷேர்ஸ்லாம் வாங்கும்போது லிஸ்டட் மார்க்கெட்லேருந்து தான் ஷேர் வாங்கலாம் அன்லிஸ்டட் மார்க்கெட்னு ஒன்று இருக்குது சார் அன்லிஸ்டட் மார்க்கெட்னா என்ன என்ன வித்தியாசம் லிஸ்டட் மார்க்கெட்டோட லிஸ்டட் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கர் ஒரு ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க ஃபிக்ஸ் பண்ணி அது வணிகத்துக்கு வருது ஐபிஓ பண்ணுறாங்க அப்புறம் லிஸ்ட் ஆகுது மக்கள் ஒரு ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க சில நேரங்களில் மக்கள் ஃபிக்ஸ் பண்ண ப்ரைஸ் வந்து அதிகமாக இருக்குது சில நேரங்களில் குறவாக இருக்கும் இதெல்லாம் நம்ம வந்து எப்படி பார்க்கணும்னா ஒரு மூவிங் நம்பராக பார்க்கணும் யூ கெனாட் பிகம் பயஸ்ட் தட் இன்னைக்கு இந்த வேலை கொடுத்தா இது ஃபைனல் ஆறு மாதம் கழிச்சு அதே ஷேர் கீழே இருக்கலாம் ஸோ இன்னைக்கு நம்ம கிடைக்கக்கூடிய வேலையை கிரிட்டிக்கலாக எவாலுவேட் பண்ணி அதன் பேசிஸ்ட் தான் நீங்கள் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்க்கணும் பார்க்கணும் அன்லிஸ்டட் ஸ்பேஸ் அன்லிஸ்டட்ல இது ரொம்ப டிஃபிகல்ட் ஏன்னா நீங்க ஒரு கம்பெனி வந்து எல்லாரும் சேஸ் பண்றாங்கன்னு வாங்குறீங்க உதாரணத்துக்கு ட்ரோன் கம்பெனி எல்லாரும் ஓடுறாங்க ஸோ அதே பிஸ்னஸ்ல இருக்கக்கூடிய வேற ஒரு கம்பெனி என்ன வேல்யூஷன் இருக்குன்னு பார்க்கணும் அல்லது அந்த மாதிரி சிமிலர் பிஸ்னஸ்லாம் என்ன வேல்யூஷன் இருக்கு இது ரொம்ப அதிகமாக இருந்தால் இந்த கம்பெனியோட வேல்யூஷன் அந்த கம்பேரபிள் பியரோட வேல்யூஷனுக்கு கிட்ட நெருங்கும்ன்றதை நீங்கள் உணரணும் அப்படி உணராமல் ஓவர் கான்ஃபிடண்டாக நீங்க எதுவும் செய்யக்கூடாது